யோவான் புத்தகம். அருமையான இந்த நாளில் யோவான் புத்தகத்தில் சில சம்பவங்களை குறித்து விவேகத்தை தியானிப்போம். பெஸ்டான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் 5 மண்டபங்கள். அங்கே சூம்பினுடைய அநேக நோயாளிகள் அந்த இடத்துல படுத்திருப்பாங்க. அப்படி படுத்திருக்கும் பொழுது எப்பொழுது தண்ணி கலக்குமோ, எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் முதலில் யார் இறங்குறாரோ அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், அவர்களுக்கு சுகம் கிடைக்கும். அப்படி அநேகர் சுகம் பெற்றிருக்காங்க. அதனால தான் அந்த குளத்தை நம்பி அங்கே அநேகர் படுத்திருக்காங்க. அப்பொழுது இயேசு ஒரு மனுஷனை சந்திக்கிறார். அவர் சந்திக்கும் பொழுது அவர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? உனக்கு சுகம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், என்னை யாருமே கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லையே, தண்ணி கலக்கிறதுக்கு முன்பாக என்னை யாரும் கொண்டு போய் விட ஆள் இல்லை, நான் போகிறதுக்குள்ளேயே முந்தி ஒருத்தன் இறங்கிறான், அவன் சுகம் பெற்று கொண்டு போகிறான், எனக்கு சுகம் கிடைக்கல அப்படின்னு. உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்ட உடனே ஒரு வல்லமை புறப்பட்டு வருது. உடனே அவன் சுகம் கிடைக்குது அவனுக்கு. அவனுக்கு சுகம் கிடைச்சி அவன் போகிற சமயத்தில் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இந்த வார்த்தை மிகவும் அருமையான வார்த்தை, இனி பாவம் செய்யாதே அப்படின்றார். அப்படின்னா இவன் 38 வருஷமாக இந்த சுகவீனமாக இருக்க காரணம் என்னென்னா, இவன் செஞ்ச பாவம். அதான் அவர் அழகாக சொல்ல, இனி பாவம் செய்யாதே அப்படின்றார். இவன் போகும் பொழுது அங்கு இருந்த வேத பாரகர், யூத மூப்பர் கேட்குறாங்க, இது ஓய்வு நாளாச்சு, உனக்கு எப்படி சுகம் கிடைச்சது? 6 நாளைக்கு நீ சுகம் பெற்று போகலாமே, இந்த ஓய்வு நாள் உனக்கு எதுக்கு சுகம் அப்படின்னு அவன் கேட்குறாங்க. பாருங்க, ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்புனா, அவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அந்த 38 வருஷமாக அந்த வியாதியில் கஷ்டப்பட்டிருப்பான். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு சுகத்தை கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாருன்னா, அவர் மனு குலத்தை நேசிக்கிறார். அநேகரோட